உருளைக்கிழங்கின் மருத்துவ பயன்கள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மண்ணில் விளையும் கிழங்கு வகைகளில் உருளைக்கிழங்கு ஏராளமான சத்துக்களையும் மருத்துவ குணங்களையும் கொண்டுள்ளது. அதிக சத்துள்ளதும் எளிதில் சமைக்கக்கூடியதுமாகிய உருளைக்கிழங்கில் அதிக அளவு கலோரிகள் கிடைக்கின்றன. எளிதில் ஜீரணமாகக்கூடிய இந்த கிழங்கில் வைட்டமின்கள், தாதுப்புகள் அதிகம் காணப்படுகின்றன. இந்த கிழங்கு அதிக நார்ச்சத்தும் கொண்டுள்ளது. நூறு கிராம் உருளைக்கிழங்கில் உள்ள சத்துக்களை பார்ப்போம். இதில் புரதம் இரண்டு சதவிகிதமும், கொழுப்பு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று சதவீதமும், தாது உப்புக்கள் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ஒன்று சதவிகிதமும், நார்ச்சத்து பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஒன்று சதவிகிதமும், கார்போஹைட்ரேட் வைட்டமின் சி பதினேழு மில்லிகிராமும், கால்சியம் பத்து மில்லிகிராமும், பாஸ்பரஸ் நாற்பது மில்லிகிராமும், வைட்டமின் ஏயும் வைட்டமின் பி முதலியனவையும் உள்ளன. சோடா உப்பு, பொட்டாசியம் முதலியனவும் அதிக அளவில் உள்ளன. சாதாரண அளவில் ஒரு உருளைக்கிழங்கில் மூன்று புள்ளி ரெண்டு கிராம் அளவு கூட புரதச்சத்து கிடைக்கிறது. பாலை விட புரதச்சத்து இதில் அதிகமாக இருக்கிறது. பாலுக்கு பதிலாக உருளைக்கிழங்கு மசியலை குழந்தைகளுக்கு கொடுத்தால் அது இரவில் பசியினால் அழாமல் நிம்மதியாக தூங்கும். எல்லா உணவு வகைகளில் உள்ளதை விட இதில் காரப்பொருள் அதிக அளவுடனும் உறுதியான பொருளாகவும் இருக்கிறது. இதுதான் நம் உடலில் அதிகமாக உள்ள புளித்த அமிலங்களை சமப்படுத்துகிறது அல்லது அதை வெளியேற்றி நம் உடலை ஆரோக்கியமாக பாதுகாக்கிறது. யூரிக் அமிலத்தையும் புளித்த நீரையும் கரைத்து வெளியேற்றி விடுகிறது. அத்துடன் சாப்பிட்ட உணவு எளிதில் ஜீரணமாக உணவு பாதையில் நட்புணர்வுடன் செயல்படும் பாக்டீரியாக்களையும் அதிகம் வளர்த்து விடுகிறது. வயிற்றுப்புண், வயிற்றுக் கோளாறுகள், குடல் கோளாறுகள், இரைப்பை கோளாறுகள் உள்ளவர்களுக்கு உருளைக்கிழங்கு சாறு வரப்பிரசாதமாகும். உருளைக்கிழங்கை பச்சையாக மிக்சியில் அரைத்து சாறு எடுத்து உணவு சாப்பிடுவதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்பாக இந்த சாற்றை அரை கப் அருந்தினால் இரைப்பை கோளாறுகள் குணமடையும். இரு பச்சையான உருளைக்கிழங்குகளை தோலுடன் மிக்சியில் அரைத்து சிறிது தண்ணீர் விட்டு இரு தேக்கரண்டி வீதம் உணவு சாப்பிடுவதற்கு முன்பு அருந்த வேண்டும். இப்படி அருந்திய சாறு உடலில் வாத நோயை தோற்றுவிக்கும் அமிலத்தை வெளியேற்றி விடுகிறது. தொடர்ந்து உட்கொண்டால் வாத நோய் முற்றிலும் குணமாகும். உருளைக்கிழங்கில் உள்ள மாவுச்சத்து அடிவயிறு மற்றும் இரைப்பைகளில் உள்ள குழாய்கள் வீங்குவதையும் அவற்றில் நச்சுநீர் தேங்குவதையும் முன்கூட்டியே தடுத்து உடலுக்கு நன்மை செய்கிறது. உடலில் எலும்பு இணைப்புகள் மற்றும் தசை பகுதியில் வீக்கம் முதலிய கோளாறுகளுக்கும் வாத நோய்களுக்கும் வெளிப்பூச்சாக தேய்க்க நிவாரணம் கிடைக்கும். உருளைக்கிழங்கு சாற்றை அடுப்பில் வைத்து மூன்றில் ஒரு பங்காக வற்ற செய்து அதில் கிளிசரின் சேர்த்து பாட்டிலில் அடைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். வீக்கம் வலி உள்ள இடங்களில் இரண்டு அல்லது மூன்று மணி நேரத்திற்கு ஒரு முறை இந்த தைலத்தை அழுத்தி தேய்த்து கொண்டு வந்தால் ஒரே நாளில் வீக்கம் குறையும், வலியும் நீங்கும். அவித்த உருளைக்கிழங்குகளின் தோல்களை சேகரித்து சுத்தம் செய்து ஒரு டம்ளர் தண்ணீரில் பத்து நிமிடங்கள் அடுப்பில் வைத்து இறக்கவும். பிறகு இந்த கஷாயத்தை அருந்தினாலும் கீழ்வாதம் குணமாகும். இந்த முறையில் தினமும் மும்முறை தயாரித்து அருந்த வேண்டும்.
இரவு தூங்க போகும் முன்னர் பச்சை உருளைக்கிழங்கை நசுக்கி முகத்திலும் மற்ற பகுதிகளிலும் தேய்த்து கொண்டு உறங்கினால் அதிகாலை எழும்போது முகம் புத்துணர்வுடன் காணப்படும். உருளைக்கிழங்கை தோலுடன் சமைத்து சாப்பிட்டால் மலச்சிக்கல் பிரச்சனைகள் தீரும், சர்மம் பளபளப்பாக மாறும். ஊட்டச்சத்து குறைவால் ஏற்படும் சொறி, கரப்பான் போன்ற ஸ்கர்வி நோயை குணப்படுத்த உருளைக்கிழங்கு மசியலை சாப்பிட்டால் போதும். உருளையில் பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் இருதய நோயாளிகளுக்கும் இரத்த கொதிப்புக்காரர்களுக்கும் இது மிகவும் நல்லது. உருளையை சர்க்கரை நோயாளிகள் தவிர்ப்பது நல்லது.